டெல்லியில் வந்து மத்திய உள்துறை கண்ட்ரோலில் இருக்குது போலீஸ். அந்த போலீஸை வச்சு ஒரு முதலமைச்சருக்கு சாதாரணமாக ரோட்டில் போகிறவனுக்கு நோட்டீஸ் கொடுக்குற மாதிரி நீ வந்து ஆஜராகணும், அவனை விசாரிக்கணும் அப்படின்னா அவங்க விட்டுருவாங்களா? எல்லா ஸ்டேட்டில் இருக்கவனும் தொம்மையாக இருக்க மாட்டாங்கல்ல. நான் ரேவந்த் ரெட்டி முதல்வர் ஆகணும்லாம் கட்சிக்கு வரல, வந்தார், திடீர்னு அடித்து தூக்குச்சு, மேலே வந்தார், சிஎம் ஆகிட்டார். குறுகிய காலம் தான் சிஎம்மாக இருந்திருக்காரு. அவர் ஒன்றும் சம்பாதிக்கல, அவர் எதுவும் எதுலேயும் போய் மாட்டணும், யாருக்கும் பயப்பட வேண்டிய கவலை இல்லை. இப்போ ரேவந்த் ரெட்டி விடவே மாட்டாப்புல, தூக்குடானா தூக்கு தூக்கு தூக்க சொல்லிடுவாங்க, நீ ஹைதராபாத்துக்கு வா அவனை பார்த்துக்கிறேன்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து உள்துறை அமைச்சரை கைது பண்ணிட்டா என்ன பண்ணுவீங்க? நீங்கள் கோர்ட்டுக்கு தான் போகணும். அதுக்கு அடுத்து நீங்கள் என்ன பண்ணுவீங்க? போலீஸ் வச்சு மீட்டு போயிருவீங்களா? ராணுவத்தை வச்சு உள்துறை அமைச்சர் தூக்கி உள்ளே வச்சா கோர்ட்டுக்கு தான் போகணும். நீங்கள் அங்கே பெயில் தர மாட்டான், அப்பீல் அப்பீல்னு போய் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் இதே நிலமை தான் வரும். நீங்கள் வன்முறை கையில் எடுத்தீங்கன்னா அது ரெண்டு பக்கமும் வரும்ல. அவன் நீ கத்தி எடுத்தேன்னா அவனும் கத்தி எடுப்பான்ல. பயம் வந்துருச்சு அவங்களுக்கு. இப்போ ஏறி அடிச்சுட்டு இருக்காங்க, என்ன பண்ணிடுவா பாப்பா, அதிகாரம் என் கையில் இருக்குது அப்படின்னு. எலெக்ஷன் முடிஞ்சோடனே தெரிச்சு ஓடி போயிடுவாங்க, அட்ரஸ் இல்லாமல் காணாமல் போயிடுவாங்க.
வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வளவன்.
அமித்ஷா உள்துறை அமைச்சர், அவரின் மீது எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது தெலங்கானால. இந்தியாவுக்கே சட்ட ஒழுங்கு பார்க்க வேண்டிய அமைச்சரின் மீதே வழக்கு எப்படி பார்க்க வேண்டியிருக்கு சார்?
இல்லை, இதெல்லாம் நடக்கும். ஏன்னா இவங்க ஜனநாயகத்தை சீர்குலைச்சிக்கிட்டே வராங்க கொஞ்சம் கொஞ்சமாக. அதாவது இந்திய அளவில் இப்போ வந்து இந்தியா மீதோ இல்லை உள்ளுக்குள் இந்தியா என்கிற அந்த அமைப்புக்கு எதிராகவோ யாரும் செயல்படாமல் பார்த்துக்கிறதும், இந்த இந்தியாவை கட்டி காப்பாற்றும், இந்த நாட்டில் மக்கள் அமைதியாக வாழ்வதற்கும் சட்டம் ஒழுங்கை சரியாக வைப்பதற்கும் தான் மத்திய உள்துறை இருக்குது. ஆனால் அந்த மத்திய உள்துறையே வந்து கேவலமாகவும் கேடுகெட்டத்தனமாகவும் நடந்தது அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு சூழலை வரும். டெல்லியில் வந்து மத்திய உள்துறை கண்ட்ரோலில் இருக்குது போலீஸு. அந்த போலீஸை வச்சு ஒரு முதலமைச்சருக்கு சாதாரணமாக ரோட்டில் போகிறவனுக்கு நோட்டீஸ் கொடுக்குற மாதிரி நீ வந்து ஆஜராகணும், அவனை விசாரிக்கணும் அப்படின்னா அவங்க விட்டுருவாங்களா? எல்லா ஸ்டேட்டில் இருக்கவனும் தொம்மையாக இருக்க மாட்டாங்கல்ல. புரியுதா உங்களுக்கு? நீங்கள் வந்து கர்நாடகா, நீங்கள் வந்து இதை வந்து சொல்லவே முடியாது. எதுனா, நான் ரேவந்த் ரெட்டி முதல்வர் ஆகணும்லாம் கட்சிக்கு வரல, வந்தார், திடீர்னு அடித்து தூக்குச்சு, மேலே வந்தார், சிஎம் ஆகிட்டார். குறுகிய காலம் தான் சிஎம்மாக இருந்திருக்காரு. அவர் ஒன்றும் சம்பாதிக்கல, அவர் எதுவும் எதுலேயும் போய் மாட்டணும், யாருக்கும் பயப்பட வேண்டிய கவலை இல்லை. அதனால என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ அவங்க வந்து ஒரு திருப்பு சீட்டை போட்டால் போலீஸை வச்சு விசாரிச்சிட்டேன்னா இப்போ வந்து உள்துறை அமைச்சர் அமித்ஷா மீது ஒரு கம்ப்ளைண்ட்டை போடுவாங்க. அவங்க வந்து நீ விசாரணைக்கு டெல்லியிலேருந்து ஆஜராகணும்னா இவங்க வந்து அமித்ஷா வந்து ஆஜராகணும். இது எவ்வளோ பெரிய கேவலம், புரியுதா உங்களுக்கு?
ஹைதராபாத்துக்கு வர சொல்.
இது வந்து மாநிலத்துக்குள்ளே ஒரு இதுக்குள்ளே சண்டை போட்டுக்கிற மாதிரி, புரியுதா உங்களுக்கு?
ரெண்டு இப்போ நடுவில் அசாமும் பக்கத்து ஸ்டேட்டும் போலீஸ் ரெண்டு பேரும் இதில் அடிச்சுக்கிட்டாங்களே.
மோதிக்கிட்ட மாதிரி இந்த மாதிரி சூழ்நிலை எல்லாமே பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் தான் இந்த மாதிரி கேடுகட்ட கேவலமான செயல்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அப்போ வந்து நீங்கள் வந்து முதல்வரை பிடிக்க வந்தீங்க அப்படின்னா முதல்வர் அமைச்சர் போலீஸை வச்சு அவன் ஆர்மிக்காரனை சுடுறதா, மத்திய ரிசர்வ் படையை? இல்லை அவன் வந்து இந்த போலீஸை சுடுவானா?
என்ன நினச்சிட்டு இவங்க ஒரு முதலமைச்சருக்கு நோட்டீஸ் கொடுக்குறான் டெல்லி போலீஸு. ஏதோ ஒரு இது ஷேர் பண்ணிட்டாங்கன்னா அப்போ இவங்க பேசுனதுக்கெல்லாம் இவங்களை இப்போ கையை காலெல்லாம் உடைக்கணும், ஸ்டேஷனில் வச்சு முட்டிக்கு முட்டி தட்டணும்னு அந்த மாதிரி தானே தட்டணும் இவங்கெல்லாம். ஸோ அப்படி இல்லாமல் என்ன பண்ணுறாங்க, இப்போ அனுப்பியிருக்காங்க. இப்போ ஸோ வந்து ரேவந்த் ரெட்டி விடவே மாட்டாப்புல, தூக்குடானா தூக்கு தூக்கு தூக்க சொல்லிடுவாங்க, நீ ஹைதராபாத்துக்கு வா அவனைய பார்த்துக்கிறேன்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே ஜெயலலிதா வந்து அந்த மாதிரியான ஒரு உள்துறை அமைச்சராக, கண்ணப்பன் துணை இணையமைச்சராக இருக்கும்போது அவர் 8 மாதம் மண்ணிலே கால் வைக்க விடல, தமிழ்நாட்டு மண்ணிலே ஸோ மாநிலத்துக்குள்ளே வர விடலை.
சொந்த மாநிலத்துக்குள்ள
அப்படிப்பட்ட இது சட்டங்களில் நீங்கள் இறங்கி அடிக்கணும்னு நினச்சா யாரை வேணாலும் யார் வேணாலும் இறங்கி அடிக்கலாம். நீங்கள் வந்து உள்துறை அமைச்சரை கைது பண்ணிட்டா என்ன பண்ணுவீங்க? நீங்கள் கோர்ட்டுக்கு தான் போகணும். அதுக்கு அடுத்து நீங்கள் என்ன பண்ணுவீங்க? போலீஸ் வச்சு மீட்டு போயிடுவீங்களா? இராணுவத்தை வச்சு? உள்துறை அமைச்சர் தூக்கி உள்ளே வச்சா கோர்ட்டுக்கு தான் போகணும். நீங்கள் அங்கே பெயில் தர மாட்டான், அப்பீல் எப்பீல்னு போய் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் இதே நிலமை தான் வரும். வந்தால் என்ன பண்ணுவீங்க?
கெஜ்ரிவாலுக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க?
பண்ணீங்களா அதுதான் அவர்களும் இறங்கி பேசுவாங்க. அப்புறம் நீதிமன்றம் சட்டத்தில் என்ன இருக்குன்னு ஆராய்ந்து தான் அதுக்கப்புறம் உங்களை வெளியே விடும். ஸோ இந்த மாதிரியான தேவையற்ற நடவடிக்கைகளை வந்து ஜனநாயகத்தை சீர்குலைக்கக்கூடிய, ஜனநாயகத்தில் வந்து ரொம்ப கேடுகட்ட கேவலமான இந்த வேலையெல்லாம் ஏன் செய்யணும்? அது வந்து நீங்கள் வன்முறை கையில் எடுத்தீங்கன்னா அது ரெண்டு பக்கமும் வரும்ல. அவன்கிட்ட நீ கத்தி எடுத்தேன்னா அவனும் கத்தி எடுப்பான்ல.
அவன்கிட்டையும் கட்சி இருக்கு, அவன்கிட்டையும் கவர்மெண்ட் இருக்கு, போலீஸ் இருக்கு.
அவன்கிட்ட கட்சி இருக்குது, கவர்மெண்ட் இருக்குது, அவன்கிட்டையும் போலீஸ் இருக்குது, அவன்கிட்டயும் கோர்ட் இருக்குது. அவங்க ஊர்லேயும் தூக்கி போட்டு நீங்கள் ராகுலை பண்ண மாதிரி ஏதோ மெட்ரோபாலிட்டன் கோர்ட்டில் வந்து சாதாரண சைதாப்பேட்டை கோர்ட்டில் போட்ட மாதிரி போட்டு தூக்கி உள்ளே வச்சிட்டா என்ன பண்ணுவீங்க? ஸோ ஒன்றுமே பண்ண முடியாது.
ரிமாண்டு 15 நாள் எழுதிட்டாங்கன்னா உள்துறை அமைச்சருக்கு.
ஸோ இதுதான் வந்து இது என்னென்னா, நீங்கள் வந்து நீங்கள் என்ன இப்போ ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை இருக்குன்ற மாதிரி இது நிச்சயமாக அந்த எதிர்வினையை நீங்கள் சந்திச்சு தான் ஆகணும். மத்திய அது வந்து இன்னும் பயம் வந்துருச்சு அவங்களுக்கு. இப்போ ஏறி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க, என்ன பண்ணிடுவா பாப்பா, அதிகாரம் என் கையில் இருக்குது அப்படின்னு. எலெக்ஷன் முடிஞ்சோடனே தெரிச்சு ஓடி போயிடுவாங்க, அட்ரஸ் இல்லாமல் காணாமல் போயிடுவாங்க. சப்போஸ் இவங்களுக்கு முன்ன பின்ன வந்து கூட்டணி ஆட்சி அமைந்தாலும் இது போனால் ஆட முடியாது, கூட்டணியில் இருக்கவங்க கவுத்து விட்டுருவான். அதுக்கப்புறம் பெரிய போராட்டமாகி இவங்க கட்சியவே அழிச்சு விட்ருவாங்க, இந்தியாவிலே இல்லாமல்.
மோடிக்கு கூட இருக்கிறவங்க தான் வினையாவே காத்துக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம், நிச்சயமாக.
கட்கரியிலேருந்து ராஜ்நாத் சிங்லேருந்து.
அதான் எல்லாருமே வந்து ராஜ்நாத் சிங்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு புதிய புதிய கருத்துக்கள்லாம் சொல்லிகிட்டு இருக்கார். இந்த மாதிரி எப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு. ஸோ எலெக்ஷன் முடிஞ்சாதான் தெரியும் இவங்க கதை என்னன்னு. இந்த அட்டாரா கூடாரமே காலியாயிடும். இவங்க வந்து சர்க்கஸ் கூடாரமாக இருங்க, பக்கா டென்ட்டு போட்டு சூப்பராக இருக்கும், கேலரிலாம் நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். 1.5 மாதம் சர்க்கஸ் முடிஞ்சோடனே சிங்கம் புலிலாம் கூண்டில் அடைச்சி கொண்டு போனோடனே அந்த ஓனரும் வண்டி ஏறி போயிடலாம். அந்த கம்பியில் குதிக்கிறவங்க அந்த காலத்து சர்க்கஸ்லாம் நடக்கும். அந்த மாதிரி தான் இது பிஜேபி கூடாரம் ஸ்ட்ராங்காக பயங்கரமாக இருக்கும். ஓ சர்க்கஸ் ரெகுலராக. ஆனால் 35 நாளைக்கு மேலே சர்க்கஸ் ஓடாது.
1.5 மாதம், ஒரு மாதம் 1.5 மாதம் அந்த சம்மர் டைமில் போடுவாங்க.
போடுவாங்க. அடுத்த அடுத்த சீசனுக்கு இல்லைன்னா நீங்கள் எது சொல்லுவீங்களே, இது அல்வா கிண்டுவாங்களே அம்மன் கோயில் திருவிழா
போட்டு அப்படியே அடுத்த ஊருக்கு போயிடுவாங்க, அடுத்த ஊருக்கு போயிடுவாங்க. ஆமாம் ஆமாம், திருவிழாக்கு அல்வா கண்டு 6 மாதம் போட்டு வச்சு ஒவ்வொரு திருவிழாக்காக போய் சேல்ஸ் பண்ணுவாங்க, உண்மை விற்பாங்க.
கட் பண்ணி கட்.
அந்த மாதிரி தான் இந்த கும்பல். இது அட்டாரா கும்பல், இது பிஜேபி கும்பல் வந்து இது உண்மை கிடையாது, பொய், புரட்டு, பித்தலாட்டம். நேர்மையான ஒரு மோதலோ, நேர்மையான ஒரு அரசியலோ, ஒரு ஒரு நேர்மறையான உண்மையான ஒரு ஆட்சி முறையோ கிடையாது. எந்த அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக எந்த பொய்யை வேணாலும் சொல்லுவான், எவனை வேணாலும் தூண்டி விடுவாங்க, எந்த இடத்துல வேணாலும் கலவரத்தை உண்டாக்கி விடுவாங்க இவங்களே. அதாவது எதிர்கட்சிகள் தான் இதெல்லாம் செய்யும்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் உலகம் பூரா, ஆட்சியை பிடிப்பதற்காகவும் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக. ஆனால் இவங்க ஆளுங்கட்சியாக இருந்து கொண்டே இதை செய்யக்கூடிய ஒரே கட்சி எதுனா பாரதிய ஜனதா கட்சி தான். ஸோ எனவே இந்த எலெக்ஷனோட இவங்க சர்க்கஸ் கூடாரம் காலி ஆயிரும் அப்படின்னு நம்பலாம்.
அமித்ஷா ரொம்ப பலமானவர் தேர்தலில், அப்படி விற்பனர். நம்ம ரஜினிகாந்த் கூட மோடி அர்ஜுனன்னா இவர் கிருஷ்ணனுங்கிற ரேஞ்சுக்கெல்லாம் புகழ்ந்திருக்காப்புல.
நம்ம அவர் வாழணும்ல ரஜினிகாந்த், இல்லைன்னா தூக்கி உள்ளே வச்சுருவாங்களே.
அவருக்கு ஒரு இடி ரைடு, மனைவி நோட்டீஸ்,
ஏன்னா இவங்க யாரை வேணாலும் உள்ளே வைப்பாங்க. முதலமைச்சர்களே உள்ளே வைக்கும்போது அவர் ஒரு ரைடை போட்டு ஒரு ரைடை போடுறா அப்படின்னா போட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? வயசான காலத்தில் போய்
ஐடி நோட்டீஸ்க்காக கட்சியவே சரத்குமார் அடமானம் வச்சு விற்கும் போது இவன் வீட்டம்மா ஐடி கட்டாமல் இருக்கு அப்படிங்கிறதெல்லாம்
அடம் வச்சு விற்கிற. ஆமாம் ஆமாம், அது மேலே பல வாடகையே கொடுக்காத கேஸெல்லாம் இருக்குது. ஒரு கிழவனை ஏமாற்றி இடத்த கைப்பற்றுற கேஸ் இருக்குது, இப்போ ஐடி கட்டாத கேஸ் இருக்குது, இன்னொரு கம்பெனிக்காரனை படத்தில் ஏமாற்றி 2 கோடி தரேன், இவங்ககிட்ட இல்லாத காசா கொடுத்து செட்டில் பண்ணி தூக்கி போட்டு போக வேண்டியதானே.
படம்.
சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போயிருக்காங்க. அப்படின்னா அவங்களுக்கு தூக்குறது ஈஸி, ஒய்ஃபை வச்ச குடும்பத்தையே உள்ளே வச்சிடலாம். அந்த மாதிரி வழக்குகள் நிறைய இருக்குது. ஸோ அதனால் அவர் சரண்டர் ஆகி போயிட்டார். சரி, நம்ம நிம்மதியாக வாழ்வோம்.
இவ்வளோ சிறப்புக்குரிய வியூக விற்பனர் அமித்ஷா, அவருக்கு எதிராக போட்டியிட்ட 16 பேரை மிரட்டி வாபஸ் வாங்க வச்சிருக்கிறாங்க. 12 இண்டிபெண்ட், 4 குட்டி கட்சி. எதுக்கு இந்த லெவலுக்கு போகணும்? இது புது மாடலாக இருக்கே.
புது மாடலாக இருக்குது. அதுதான் இவங்க எதை வேணாலும் செய்வாங்க. ஏன்னா இவங்க தான் ஜெயிக்கிறான்னா அப்போ ஜெயிக்கிறதுலேயும் இருக்கிற அச்சம் வந்துருச்சு, பயம் வந்துருச்சு. குஜராத்லேயே நாம் ஜெயிப்போமா அப்படின்ற அச்சம் அவர்களுக்கு வந்ததுனால தான் இந்த மாதிரி கேடுகெட்ட வேலையெல்லாம் செய்கிறாங்க.
முதல்ல சூரத்து, இப்போ ரெண்டாவது காந்தி நகரில்
காந்தி நகரில் எல்லாத்தையும். அப்போ காங்கிரஸ் என்னாச்சுன்னு தெரில. அங்கே
காங்கிரஸ் மட்டும் நிற்கிது. அந்த ஒரு லேடி இவர் இன்னும் யாரோ ஒரு இன்னொரு ஏதோ குட்டி கட்சி, 3 பேர் தான் நிற்கிறாங்க கிட்டத்தட்ட.
அந்த லேடியை வந்து ரொம்ப பாதுகாப்பாக வைத்துக்கொள்ள வேண்டும். அவர் உயிருக்கு ஆபத்து இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 16 பேர் வாபஸ் வாங்கி வச்சுட்டு எதுக்கு, அதாவது காங்கிரஸ்காரனை வாபஸ் வாங்க விட்டு சுயேட்சைகளோட மோதினாலும் பரவாயில்ல, சுயேட்சையை பூரா வாபஸ் வாங்க விட்டாங்க. ஆனால் கட்சிக்காரர்களே வாபஸ் வாங்க வைக்க முடியல அப்படின்னா அது அவர்கள் தோல்வியை தான் காட்டுது. தோக்க போகிறான் போல், அந்த தொகுதியில் தோக்க போகிறாங்களோ அந்த தொகுதியில் சுயேட்சை பூரா வாபஸ் வாங்க வச்சுருக்காங்க. இது வந்து ஜனநாயகத்துக்கு நேர்மாறாது. இதை தேர்தல் கமிஷன் உடனே விசாரிச்சிருக்கணும். எல்லாத்தையும் கேண்டிடேட்டை கூப்பிட்டு ஏன்டா நீங்கள் வாபஸ் வாங்குறீங்கன்னு கேட்டிருக்கணும். அந்த கேடுகெட்ட தேர்தல் ஆணையம் தான் இவங்க கட்டுப்பாட்டில் இருக்க, எப்படி கேட்கும் அப்படின்ற மாதிரி அவர்களும் இந்த மாதிரி இருக்காங்க. இதோட அவர்களுக்கு கடைசி இல்லைன்னா இந்திய வரலாறு வந்து வேறு மாதிரியாக மாற்றி எழுதப்படும். 2025க்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இப்படிலாம் இருந்து ஒரு காலத்தில் இந்தியா இருந்தது, இப்போ இப்படி இருக்குது அப்படின்ற மாதிரியான வரலாறே மாறி போயிடும். எவன் வெளியில் இருப்பான், எவன் உள்ளே இருப்பான், எவன் தொழில் பண்ணுவான், எவன் நசிஞ்சு போயிடுவான் அப்படின்ற மாதிரி ஒரு ஹிட்லர் ஆட்சி கீழே இருக்கிற மாதிரியான ஒரு சூழல் வந்து 2025க்கு அப்புறம் இவர்களை வீட்டுக்கு அனுப்பலைன்னா வந்துடும்.
குஜராத் வாரணாசி மக்கள்கிட்ட ஒரு பெரிய வேண்டுகோளை சுப்பிரமணிய சாமி வச்சிருக்காரு. பாஜக ஓட்டு போடுங்க, ஆனால் வாரணாசியில் மட்டும் மோடிக்கு ஓட்டு போடாதீங்க. மோடி திரும்ப வந்துட்டா எமர்ஜென்சியை எடுக்காம கட்சி வரைக்கும் எமர்ஜென்சிலே வச்சிருவாப்புல அப்படின்னு ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காப்புல. இது யாருக்கு கொடுத்த எச்சரிக்கை?
இது மக்களுக்கு கொடுத்த எச்சரிக்கை. நான் யாரை சொன்னேன்னா நான் என்னைய சொல்லிக்கிட்டேன்ற மாதிரி ஆர்எஸ்எஸ்க்கான எச்சரிக்கை, ஊர் மக்களுக்கான எச்சரிக்கை, கட்சிகளுக்கான எச்சரிக்கை இதுதான். மோடியை தோக்கடிங்க அப்படின்றது மீது அதே சுப்பிரமணிய சாமி தான் போன வாரம் சென்னையில் வந்து பிஜேபி ஜெயிச்சிரும், ஆனால் மோடி இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு போனாப்புல. ஸோ அந்த வகையில் பார்த்திங்கன்னா சுப்பிரமணிய சாமி போன்றவர்கள் உள்ளே இருக்காங்க. ஆர்எஸ்எஸ் போன்றவர்கள் மோடி இருக்கக்கூடாது அப்படின்றதுல தெளிவாக இருக்குன்றது நம்ம இதில் பார்க்குறோம். ஆனால் மோடி வந்து வாரணாசியில் ஜெயிக்கிறதுனால ஒரு சர்வாதிகாரம் ஆயிரம்ல, திருப்பி தனி பெரும்பான்மையோடு ஆட்சிக்கு வர்றது தான் ஆபத்தாக இருக்கும். அப்படி வந்து இதுதான் வரப்போகிறாரு.
ராஜ்யசபால வந்துட போறாரு, ஒரு வேளை ஜெயிச்சுட்டா ராஜ்யசபால தோத்தா கூட வந்துட போறாங்க.
ஆனால் மோடிக்கு வந்து தரமாட்டாங்க, தோத்தா தூக்கி விட்ருவாங்க. அதோட தோத்தா ஈஸி அந்த வேலை. அதான் சுப்பிரமணிய சாமி என்ன பார்க்குறான் அப்படின்னா, வாரணாசியில் தோத்தா அப்படி துரத்தி விட்டுடலாம், இல்லை ஜெயிச்சு இப்போ இழுபறியாக இருந்ததுன்னா கூட்டத்தில் உட்கார வச்சு பேசி 4 ரவுண்டு பேசி துரத்தி விடணும்.
இவர் சிவராஜ் சிங் சௌகான 19 வருஷம் ஆட்சியில் இருந்தவரை இப்போ இல்லைன்னு சொல்றதுக்காக அவரை கன்வின்ஸ் பண்ணி இழுத்து விட்டு தள்ளி விட்டு எம்பி ஆக்கிறாங்களே.
ஆமாம், அந்த மாதிரி தான் வந்து இது
அந்த மாதிரி உங்களை நாங்கள் பிரதமர் அக்கறை இது குடியரசுத் தலைவரா அடுத்த முறை வேணா ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கன்வின்ஸ் பண்ண.
ட்ரை பண்ணுறோன்ற மாதிரி. ஏன்னா ஃப்ளைட்டு அங்கேயே இருக்குல்ல, இதே ஃப்ளைட்டு குடியரசுத் தலைவர் ஆகிட்டோம்னா நம்ம இஷ்டம் தானே, நம்ம பாட்டுக்கு வந்து திரௌபதி முர்முக்கு ஊர் இதெல்லாம் தெரியாது, அதனால் எந்த நாட்டுக்கு போகிறது எதுக்கு போகிறதுன்னு தெரியாது, அது பேசாமல் இருக்காப்புல. மோடி ஆகிட்டோன்னா ஏற்கனவே இருக்க பழக்கத்தில் திருப்பி ஒரு ரவுண்டு நான் போடுறேன்டா டிக்கே இது மேப்பு அப்படின்னு சொல்லி போட்டு போயிடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படிலாம் செய்ய மாட்டாங்க. குடியரசுத் தலைவர் ஆக்கி எங்கேயோ கொண்டு கர்மத்தை தள்ளுறேன்னு சொல்லி குடியரசுத் தலைவர் ஆட்சியை அமல்படுத்தி நான் தான் நிரந்தர குடியரசுத் தலைவர்னு சொல்லிட்டா என்ன பண்ணுவீங்க? அதெல்லாம் வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க.
ஒரு விஷயத்தை என்ன ஒப்பீடா இல்லைன்னு சொல்கிறாங்கன்னா, மோடி வந்து இஸ்லாமியில் கொடுத்து பேசியதை ராஜஸ்தானில் கட்சியினுடைய சிறுபான்மை பிரிவை சேர்ந்த ஒருத்தர் வந்து அது தவறுன்னு சொன்னார், கட்சியை விட்டு நீக்கினாங்க, கைது பண்ணிட்டாங்க. ஆனால் நிர்மலா சீதாராமன் பொருளாதாரத்தை பற்றி விவாதத்துக்கு வந்தால் கழுத கச்சேரிக்கு வர மாதிரி இருக்கும்னு சொன்ன சுப்பிரமணிய சாமியை ஏன் கை வைக்க மாட்டுறாங்க? மோடியை பற்றி இவ்வளோ அவதூறாக பேசியும் தொட முடியலன்னா அவ்வளோ பெரிய பவர் சென்டரா சாமி அப்படின்னு
அப்படி என்னென்னா ஏற்கனவே இருக்கிற சனியம் பார்த்தா தான் இதையும் தூண்டி விட்டோம்னா இது பெரிய அளவில் கிளம்பிருன்றது தான். ஏன்னா சுப்பிரமணிய சாமி சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு கேஸை இப்போ மோடி மேலே போட்டால் அதை பேஸ் பண்ணி டோட்டலாக காலி பண்ணி விட்ருவாங்க.
ஜெயலலிதாவை காலி பண்ண அந்த மொத வழக்கு சென்னாரெட்டிகிட்ட போய்
பண்ணுறதே ரொம்ப சுப்பிரமணிய சாமி சென்னை. ஆமாம், அந்த மாதிரி வந்து எதுக்கு பிரச்சனை? சுப்பிரமணிய சாமியை கையை வச்சா சுப்பிரமணிய சாமிக்கு உயிருக்கெல்லாம் ஆபத்து இருந்துச்சு, நிறையா சுத்தெல்லாம் போட்டாங்க. அப்புறம் அப்படி இப்படின்னு சொல்லி பேக்ரவுண்டில் ஸ்ட்ராங்காக ஆர்எஸ்எஸ் இருந்ததுனால தப்பிச்சிட்டாப்புல. இல்லைன்னா சுப்பிரமணிய சாமியவே முடிச்சு கட்டுறதுக்கான வேலைகள்லாம் பார்த்தாங்க. ஆனால் இப்போ தேர்தல் அதனால தான் இடையில ஒரு 2-3 மாதம் பேசாமல் இருந்தாப்புல. இப்போ வந்து சொல்லிகிட்டு இருக்காப்புல. இப்போ கை வச்சாங்க அப்படின்னா தேன் கூட்டில் கை வைக்கிற மாதிரி தான். இவன் கை வச்சுன்னா கொத்தி எல்லாத்தையும் பேத்து எடுத்துரும். ஏன்னா இவங்ககிட்ட சாக்கு இல்லை, சாக்கை புத்திட்டு போய் தான் வைக்கணும். இந்த சாக்கை புத்திட்டு போய் வைக்கிறது அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கனால சுப்பிரமணிய சாமியை தொட மாட்டாங்க. தொட்டால் இவங்களுக்கு ஆபத்து, கட்சிக்கே ஆபத்து.
இப்போ பாஜக இந்த பக்கம் ரேவண்ணா விஷயங்களில் மாட்டிகிட்டு இருக்கு அப்படின்னா, அந்த பக்கம் ஒரு கவர்னர் மீதே பாலியல் குற்றச்சாட்டு, பிரதமர் தங்க போகிறதுக்கு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி வெடிச்சு கிளம்புது. மமதா ரொம்ப ஆவேசமாக பேசிகிட்டு இருக்காங்க, போலீஸ் வரக்கூடாதுன்னு கவர்னரை தடை விதிப்பது, என்னோட 3 பங்களாக்குள்ளேயும் போலீஸ் வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அது அளவுக்கு மீறி போயிட்டு இருக்கு. இப்போ இதுவும் பாஜக ஆர்எஸ்எஸ்காரங்களை தான் கவர்னராக போடுவாங்கன்னும் போது இதுவும் அவங்க தலையில் விடியுமா? இதை எப்படி டீல் பண்ணுவாங்க?
இல்லை, இது நிச்சயமாக மம்தா வந்து இப்போ எலெக்ஷனுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கும். என்ன சூழ்நிலைன்னு பார்த்து கொஞ்சம் இவங்களுக்கு மெஜாரிட்டி மட்டும் குறைஞ்சிது, யாரை வேணாலும் பிடிச்சி சொல்லக்கூடாது. அமித்ஷாவை பிடிச்சி அடிச்சு இழுத்துட்டு போனாலும் ஆச்சரியப்படுறாங்களா? ஏன்னா மம்தா அப்படி ஆள். கொஞ்சம் இவங்க மெஜாரிட்டி குறைஞ்சி குறைஞ்சி தொங்கு நாடாளுமன்றம் மாதிரி ஆச்சுன்னு வைங்களேன், அழகாக அடிச்சு தூக்கிடும். தூக்கி கவர்னரே உள்ளே வச்சிடும். அமித்ஷாக்கே ஆபத்து அப்படின்ற மாதிரியான ஆள். ஏன் ஜிக்கே ஆபத்து அப்படின்ற மாதிரிலாம் இருக்குது. அதாவது தேர்தல் நேரத்தில் பெண் பாவம் சும்மா விடாதுன்னு வைங்களேன். அந்த மாதிரி ஜியை பெண்கள் தொடர்பான விஷயங்கள் தான் வீழ்த்த போகுது அப்படின்னு இருக்குது. ஏன்னா முதல்ல ஆரம்பம் வந்து கர்நாடகா, எவனோ எதையோ பண்ண அந்த பாவம் ஜி மேலே விடிஞ்சு ஜி தெரிச்சு ஓடிட்டார். 11 சீட்டில் பாதி சீட்டுக்கு மேலே காலியாக போகுது. அடுத்து நேரம் அங்கேருந்து இங்கே போனார். எதுக்கு வெஸ்ட் பெங்காலில் போனால் அங்கே இந்த பிரச்சனை, கவர்னரே இந்த மாதிரி பண்ணிட்டார்.
இப்போ இவங்க கட்சியோட எம்எல்ஏ ரேவண்ணாவை கூட்டணி கட்சினால ரேவண்ணாவை கைது விட்டுட்டாங்க.
ஆமாம், கைது பட்டாங்க
அவங்க எஸ்ஐடி சிபிஐ கேட்குது, இன்டர்போல் உதவியை நாடி எங்களுக்கு பிடிச்சி கொடுங்கன்னு மோடி கிட்ட தான் இப்போ திரும்ப போகுது.
போகுது. இன்டர்போலில் இவங்க போய் எப்படி பிடிப்பாங்க? இவங்க தானே அவனை போய் எங்கே போய்?
இன்டர்போல் கிட்ட போக சொல்லி தப்ப வச்சது தப்பிக்க விட்டது.
ஆமாம், இன்டர்போல் பார்ப்பான், என்னடா இப்போ சர்வதேச கடத்தல்காரங்க, சர்வதேச அளவில் பெரிய தீவிரவாதிகள், அமெரிக்கா ட்வின் டவரை தகர்த்தவன், அதுக்கப்புறம் ஆப்கானிஸ்தானில் வெடிகுண்டு வச்சு 1000 பேரை கொண்டவன், இப்படி ஆளை தானே பிடிக்க சொல்லலாம், இவன் who is this boy அப்படின்னு கேட்டிருப்பாங்க. இல்லை, அவன் ஒரு 100 பெண்களை, அட பாவிகளா அப்படின்னு, இதுக்கெல்லாமாடா இன்டர்போலு. இன்டர்போலு ரொம்ப அசிங்கமாயிடும். அவங்களே அவன் சீஃபே பார்ப்பான், ஏன்டா இந்தியாவிலேருந்து எது எதுக்கோ பிடிக்க சொல்கிறீங்க, அர்ஜென்ட்டாக ஒருத்தனை தூக்குன்றீங்க, பிடிச்சி கொடுன்றீங்க, அவன் என்னடா அவ்வளோ பெரிய தீவிரவாதியா, இல்லை வேறு ஏதாவது ப்ரௌன் சுகர் ஒரு 5000 கோடிக்கு கடத்திட்டானா, அந்த மாதிரி ஆளா அப்படின்னு பார்த்தா கடைசியில் ஒரு சப்ப பையன், சின்ன பையன், இவன் வந்து வீட்டில் இருக்க வேலைக்காரியை கெடுத்த பாவத்துக்கு நாங்கள் போய் இவனை விரட்டி பிடிக்கணுமா அப்படின்னு சொல்லி அவங்களே ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. நீங்கள் வேணால் ஆளை வச்சு பிடிச்சிங்கடா, அவங்க போலீஸை கூப்பிட்டு வந்து பிடிச்சிங்கன்றவாங்க.
கடைசியில் நம்ம கவர்னர் கர்கா வினோத்துக்கு தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவலை கூப்பிட்ட மாதிரி
ஆமாம் ஆமாம், கூட்டம் மாதிரி அஜித் தோலை தான் அனுப்பணும். தோலை அனுப்பி சிஏ இவங்களை பிடிச்சி ராலேருந்து போய் தேடி பிடிச்சி தான் அவனை கூப்பிட்டு வந்தான். அவன் பாட்டுக்கு நின்றுருப்பான், ஏதாவது பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் தான் நின்றுருப்பான். அவன் எங்கே போகிறான், அவனுக்கு என்ன ஜெர்மனை பற்றி போய் இறங்கியிருப்பான், ரூமை போட்டு எங்கேயா தங்கியிருப்பான் முதவி. அங்கே போனோம்னா எந்த லாட்ஜுன்னு பார்த்துட்டு எங்கே போயிருக்கான்னு அந்த கேமரா வச்சே கண்டுபிடிச்சிடலாம். ஜெர்மன்லலாம் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இந்த நாய்க்கு மிளகா பொடி போட்டு போவாங்கல்ல, அந்த மாதிரி தான் அந்த நாய் வந்து எங்கே போயிருக்குன்னா ஏர்போர்ட் இறங்கி ஏதோ ஒரு டாக்ஸி பிடிச்சிருக்கும், அங்கே கேமரா இருக்கும். அந்த டாக்ஸி இன்னொரு இடத்துல போயிருக்கும், அது எங்கே கேமரா இருக்கும், எந்த ஹோட்டலுக்குள்ளே போச்சோ கப்புன்னு போனோடனே பிடிச்சிடலாம்.
நம்ம மக்கள் அந்த பெண்ணை முழிக்கிறதுலே இவங்க வெளியே வச்சிடலாம்.
வெளியூர்காரன் தெரிஞ்சு போயிடும், போய் இவனை பிடிச்சிட்டு வந்துடுறான். அந்த மாதிரியான ஒரு இதுதான். நம்ம கவர்னர்கிட்ட சொன்னால் கூட அவர் கர்காவனத்து கேஸில் சொன்ன மாதிரி அஜித் தோவல் ஃபோன் பண்ணி சொல்லுவார், அவர் போய் கூட பிடிச்சிட்டு வரலாம்.
இவரே கடந்த காலத்தில் உளவுத்துறை சார்தெல்லாம் பயண
ஆமாம், இவர் பெரிய உளவுத்துறையில் பயங்கரமான ஆள் இல்லை. கர்கா வினோத்துக்கே பார்த்தே தெரிச்சு ஓடினவராச்சு இவர். அப்போ இவர் என்ன வேலை பார்த்தாரு, என்ன டியூட்டி பார்த்தாருன்னு எவனுக்குமே தெரில. உளவுத்துறையிலேருந்து எவனை பிடிச்சாருன்னு தெரில. ஸோ அந்த மாதிரி ஒரு காமெடியன் தான் இருக்குது. சரி, பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு.
பார்ப்போம் சார். பல விஷயங்கள் தேர்தல் திருவிழா அப்படிங்கிற மாதிரி போய்கிட்டு இருக்கு. இவங்க பல விதமான கண்டென்ட்டுகளை கொடுக்குறாங்க. மக்கள் அதை பல அவங்களும் ஒரு மாதிரி மௌனத்தோடு உள்வாங்கிக்கிட்டு இருக்காங்க. பட் அது முடிவில் வாக்கு செலுத்தும் போது என்னவா செலுத்திருக்காங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. அது எப்படி வருதுங்கிறத நம்ம அடுத்தடுத்த பேஸில் பார்க்கலாம். எதிர்கணிக்கிற அத்தனை பேரையும் வாபஸ் வாங்க வைக்கக்கூடிய அளவுக்கு பலகீனத்தை பாஜக வெளியில காட்டுறதுங்கிறதே
அவர்கள் தோல்விக்கான அறிகுறியாக தான் தெரியுது.
அப்படிங்கிறது தான். அவங்க
ஏன்னா ஒரு ஆளுங்கட்சியில் இருக்கிறவன் ஒரு 15 வருஷம் 20 வருஷமாக ஒரு ஸ்டேட்டை கையில் வச்சுருக்காங்க, அசைக்க முடியாமல். அங்கே வந்து அன்னப்போஸ்ட்டாக ஜெயிக்கணுன்ற ஒரு எண்ணம் ஒருத்தனுக்கு வருமா? நம்ம நின்னா நம்ம ஸ்டேட்டா நம்ம தான்டா ஜெயிப்போம் அப்படின்ற ஒரு எண்ணம் தில்லு இருக்கணும்ல. அது இல்லை. அப்படிங்கும்போது இதுக்கு காரணம் என்னென்னா இந்த ராஜ்புத்துகள், அப்புறம் சத்திரியர்கள், இவர்கள் 2 பேரும் மாறினது, அரவிந்த் கெஜ்ரிவால் கேண்டிடேட் போட்டது, அதை கைது பண்ணது, இது எல்லாமே இவர்களை குஜராத்தில் காலி பண்ண போகுது.
கெஜ்ரிவாலை கைது பண்ணது.
ஆச்சரியமான ஒரு முடிவு தான் காத்திருக்குன்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. இதில் இந்த வரக்கூடிய தேர்தலில் நாம் கணிப்பதற்கு மாறாக மிக ஆச்சரியமான அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு மாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு இந்த இரண்டாம் கட்டம் தாண்டினதுக்கு அப்புறமே அப்படி தான் இருக்குது. பார்க்கலாம்,
ஏன்னா இவங்க தொடர்ந்து 51% வாங்கி ஆட்சிக்கு வந்தவங்க கிடையாது அப்படிங்கிறதான் ரியாலிட்டியாக இருக்கிறது.
அதுதான் இருக்குது, என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
பார்ப்போம் சார். உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.